Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வ கோவிலுக்கு எப்போது சென்றாலும் சரி, இந்த மூன்று பொருட்களை மறக்காமல் எடுத்து செல்லுங்கள். குலதெய்வம் ஆவலுடன் காத்திருக்கும். அது என்ன பொருள், எப்படி எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் குலதெய்வம் ஆண் குலதெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் குலதெய்வமாக இருந்தாலும் சரி, குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னாலே கட்டாயம் அந்த தெய்வத்திற்கு நம்ம வரோம் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அப்படி உங்கள் குலதெய்வமே ரொம்ப ஆவலோட எதிர்பார்க்கும், நம்ம குலமக்கள் நமக்காக என்ன எடுத்துகிட்டு வராங்க அப்படிங்கிறது. உங்கள் முன்னோர்களும் இந்த வழிபாடை தொடர்ந்து செஞ்சுருக்காங்க. நம்ம முன்னோர்கள் எப்படி நம்ம குலதெய்வத்தை வணங்குனாங்களோ அதே முறைப்படி தான் நம்மளும் வணங்கும் போது தான் நமக்கு உங்கள் குடும்பத்திற்கும் அதிக பலன்கள் கட்டாயம் கிடைக்கும். அப்பேற்பட்ட ரொம்பவே சக்தி வாய்ந்த எளிய அருமையான வழிபாடு தான் இந்த வழிபாடு. இந்த மூன்று பொருள். முதல் பொருள் கட்டுசோறு. கட்டுசோறு கட்டிட்டு தான் நம்ம முன்னோர்கள் குலதெய்வ கோவிலுக்கு போவாங்க. இப்போ அது நடைமுறையில் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சிலர் மட்டும்தான் கட்டுசோறு கட்டிக்கிட்டு குலதெய்வ கோயிலுக்கு போகிறாங்க. பலரும் அந்த பழக்கத்தை விட்டுட்டாங்க. காரணம், அதிக ஹோட்டல்கள் வந்துருச்சு. குலதெய்வ கோவிலில் பக்கத்துலேயே நிறைய பேர் கடை போட்டிருப்பாங்க. அங்கே சாப்பாடு நல்லா தாராளமாக கிடைக்கிது, இல்லை அன்னதானம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு நிறைய பேர் கட்டுசோறு கட்டிட்டு போகிற பழக்கம் அப்படிங்கிறது வெகுவாக குறைஞ்சிருச்சு தான். ஆனால் இருந்தாலும் நீங்கள் இப்போ தற்போது நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகிறீங்கன்னா ரொம்ப அதிகம்லாம் வேணாம். சும்மா கொஞ்சோண்டு ஒரு கைப்பிடி அரிசியில் புளிசோறு செஞ்சு ஒரு டிஃபன் பாக்ஸில் வச்சுட்டு அங்கே போய் குலதெய்வத்திற்கு படைக்க முடியுமானா கட்டாயம் முடியாது தான். பல கோவில்கள்லையுமே வருடாந்திர பூஜைக்கு நம்ம போகும்போது அங்கே கூட்டம் அதிகமாக இருக்கும். குலமக்கள் அதிக பேர் வந்திருப்பாங்க குலதெய்வத்தை தரிசிக்க. அப்போ வந்து நம்ம கட்டுசோறை கொடுத்து சாமிக்கு வைக்க சொன்னால் கண்டிப்பாக யாரும் செய்ய மாட்டாங்க தான். ஐயர்களுக்குமே சாப்பிட வந்து அங்கே உள்ள பூசாரிக்கு சாப்பிடவும் நேரம் இருக்காது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த கட்டுசோறை எடுத்துகிட்டு போய் ஒரு மரத்துக்கு அடியில் மண் தரையில் கொஞ்சமாக வச்சுருங்க. வச்சுட்டு அங்கே உள்ள ஈ எறும்புகள், வாயில்லாத ஜீவன்கள் சாப்பிடுவது உங்கள் முன்னோர்களுக்கு முறையாக நீங்கள் உங்களுக்கு முன்னாடி எத்தனை முன்னோர்கள் இருந்தாலும் சரி, உங்கள் தாத்தா, தாத்தாவோட தாத்தா அத்தனை பேருக்கும் திதி தெரிந்து முறையாக வீட்டில் நீங்கள் படையல் போட்டு வணங்கின பலன் வந்து கொஞ்சோண்டு கட்டு சோறை எடுத்துகிட்டு போய் உங்கள் குலதெய்வ எல்லையில் வைக்கிறதுக்கு சமம். ஏன்னா குலதெய்வ எல்லைங்கிறது உங்கள் முன்னோர்களும் அந்த நேரத்தில் வருவாங்க. நம்ம குல மக்கள்லாம் வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி நம்மளை பார்க்குறதுக்காகவே நம்ம முன்னோர்கள் அத்தனை பேரும் அந்த குலதெய்வ எல்லைக்கு வருவாங்க. அவங்களுக்கு ஈ எறும்பு ரூபமாக வந்து நீங்கள் வைக்கிற கட்டுசோறை சாப்பிடுவாங்க. இது ரொம்ப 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 நல்ல பலன் உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. இதுக்கு செலவுன்னு பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாகவே இருக்காது கண்டிப்பாக. ஆனால் பலன்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் குலதெய்வத்தையும் மகிழ்ச்சி படுத்தக்கூடிய பொருள் கட்டுசோறு.
நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது கட்டுசோறு எடுத்துகிட்டு போயிருக்கீங்களா, இல்லை போவீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இரண்டாவது பொருள் மாவிளக்கு. மாவிளக்கு அப்படிங்கிறது அதிக தூரம் போகிறவங்க கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அரிசியை ஊற வச்சு இடித்து எடுத்துகிட்டு போகணும். அது மாவு புளிச்சிருச்சுன்னா மாவிளக்கு செய்ய வராது. அது செய்ய வரல அப்படின்னா ஏதாவது தெய்வ குத்தமாயிருமோன்னு ஒரு பயம் இருக்கும். அதனால் மாவிளக்கு அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட அவங்க வீட்டில் பெரியவங்க இருந்தால் தான் நான் பார்த்துக்கிறேன், கரெக்டாக நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி தைரியமாக கொண்டு போவாங்க. இப்போ உள்ளவங்க மாவிளக்கு போடுறதுக்கு ரொம்ப யோசிக்கிறாங்க. அது கரெக்டாக வரணும், வரலைன்னா ஏதாவது தப்பாக போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு மாவிளக்கு போடுறது அப்படிங்கிறது வெகுவாக குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு குலதெய்வ கோவிலுக்கு 100 குடும்பம் வர்றாங்க அப்படின்னா அதில் ஒரு 20-30 பேர் தான் மாவிளக்கு அப்படிங்கிறத போடுறாங்க. மற்றவங்க பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு போயிடுறாங்க. அது ரொம்பவே தவறான விஷயம்தான். நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது முடிந்தவரை மாவிளக்கு போடுங்க. அரிசியை முத நாள் ஊற வச்சுருங்க. இப்போ குலதெய்வ கோயிலுக்கு போகிறதுக்கு ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி அரிசியை ஊற வச்சு அதை வந்து காய வச்சு அரைச்சி மிக்சிலேயே நல்லா பொடியாக அரைச்சி அதை நல்லா காய வச்சுருங்க. ஃபேன் காற்றுல நல்லா காய வச்சுருங்க. இல்லைன்னா எண்ணெய் சட்டியில் போட்டு ஒரு வறு வறுத்து அந்த ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு ஒரு டப்பாவில் நல்லா சுத்தமான ஈரமே இல்லாத டப்பாவில் போட்டு மூடி எடுத்துகிட்டு போங்க. வெல்லத்தை நல்லா சீவி இல்லை நல்லா நுணுக்கிடுங்க. நுணுக்கி தனியாக எடுத்துகிட்டு போங்க. குலதெய்வ எல்லையில் பொங்கல் வைக்கும்போது அந்த ஈர அரிசி நல்லா காய வச்சு நம்ம எடுத்துகிட்டு போனோம் பார்த்தீங்களா, பொடி பண்ணி அந்த அரிசியில் வெல்லம் கலந்து நெய் ஏலக்காய்லாம் பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு போங்க. அதெல்லாம் செஞ்சு அழகாக உருண்டையாக உருட்டி பாருங்கள். குலதெய்வத்தை மனதார நினச்சி செஞ்சு பாருங்கள், கரெக்டாக வரும் மாவிளக்கு. கண்டிப்பாக செய்யுங்க. மாவிளக்கு போடுறது ரொம்ப விசேஷம். குலதெய்வம் ரொம்ப எதிர்பார்க்கும். மாவிளக்கு அப்படிங்கிறது கட்டாயம் போடுங்க. மூன்றாவது பொருள் பானகம். அது ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, பானகம் அப்படிங்கிறது குலதெய்வத்திற்கு ரொம்பவே ஒரு பிடிச்ச ஒரு விஷயம். பானகம் செய்கிறது ரொம்ப நல்லது. ஒரு சிலர் வந்து குறிப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா பானகம் வந்து அந்த எல்லையில் செஞ்சு குலதெய்வத்திற்கு கொஞ்சம் படைச்சிட்டு மற்ற குலமக்கள் அனைவருக்குமே கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அங்கே வந்து சாமி கும்பிட்றவங்கள்ட்ட பானகம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து அவங்க வாழ்க்கையில் அடுத்தடுத்து ஒரு ஏற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். உங்களால் முடிஞ்சால் எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க. முடியலை அப்படின்னாலும் ஒரு டம்ளர் பானகம் செஞ்சு நீங்கள் குலதெய்வத்திற்கு படையல் போடும்போது அதை ஓரமாக வச்சுருங்க. பானகம் செய்வது குலதெய்வத்திற்கு ரொம்ப நல்லது. குலதெய்வத்தின் தாகத்தை தணிக்கக்கூடியது பானகம். நம்ம சாதாரணமாகவே ஒரு வீட்டில் வர்றவங்களுக்கு தண்ணி கொடுத்து, இல்லை தண்ணி தாகம்னு கேட்குறவங்களுக்கு தண்ணி கொடுக்கறது, அவங்க தாகத்தை தணிப்பது ரொம்ப பெரிய புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம குலதெய்வத்தின் தாகத்தை தணிக்கக்கூடிய இந்த பானகத்தை செய்கிறது நமக்கு எவ்வளோ நல்லது, நம்ம குடும்பத்திற்கு எவ்வளோ ஏற்றத்தை கொடுக்கும் யோசிச்சு பாருங்கள். இந்த பானகம் செய்கிறது ரொம்ப பெரிய வேலையெல்லாம் இல்லை. தண்ணி வச்சுக்கோங்க. சாதாரண குடிக்கிற தண்ணியில் உங்களுக்கு எலுமிச்சம்பழம் கிடைச்சாலும் சரி, இல்லை நார்த்தம்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க, அது கிடைச்சாலும் சரி, அதை நல்லா புழிஞ்சிக்கோங்க. வெல்லம் கலந்துக்கோங்க, ஏலக்காய் கலந்துக்கோங்க, அவ்வளோதான்.
அதை நல்லா ஆற்றி அந்த வெல்லம் கரையிற வரைக்கும் நல்லா கரைச்சி அதை வந்து சுவாமிக்கு வச்சுருங்க. இது போதும். இந்த 3 பொருளை குலதெய்வத்திற்கு வச்சுட்டு, இது பொங்கல் வைக்கிறது எல்லாரோட கடமை தெரியும். அதனால தான் நான் பொங்கல் வந்து சொல்லவே இல்லை. இந்த மாவிளக்கு, பானகம் இதெல்லாம் நம்ம வைக்கும்போது குலதெய்வம் ரொம்ப மகிழ்ச்சி அடையும். இந்த குலதெய்வத்திற்கு நீங்கள் எவ்வளோ தான் செய்யும்போது கொஞ்சமாவது ஒரு வாசனை மலர்களோ அல்லது தாமரை மலரோ இல்லை மல்லிகை பூ கிடைச்சா ரொம்ப விசேஷம். அதையும் நம்ம குலதெய்வத்திற்கு வைங்க. ரொம்ப குலதெய்வம் மகிழ்ச்சி அடையும். குலதெய்வம் சந்தோஷப்பட்டுச்சுனாலே நம்ம குடும்பம் மென்மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கும். கண்டிப்பாக குலதெய்வ கோவிலுக்கு போகும்போது இந்த 3 பொருட்களை எடுத்து செல்லுங்கள். குலதெய்வம் ஆவலுடன் எதிர்பார்க்கும். கண்டிப்பாக போங்க, கை மேலே பலன் கொடுக்கும். குலதெய்வம் சந்தோஷப்பட்டாலே நம்ம குடும்பம் ஓஹோன்னு இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.